மனுஷன் ஒரு தனிமையில் இருக்கும்போது அவன் ஜெபிக்க வேண்டியது, தனக்காக தனிப்பட்ட ஜெபம் செய்ய வேண்டியது மிகவும் அவசியமா இருக்கிறது. ஏனென்றால் ஒரு திருமணமான ஒரு மனைவிக்கும் திருமணமாகாத ஒரு கன்னிகைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. கன்னிகை எப்படி இருக்கிறாள்? அவள் படிப்பை குறித்து, எதிர்காலத்தை குறித்து அப்படிதான் யோசிப்பாள். ஆனால் அதற்கு முன்பதாக தேவனுக்கு பிரியமா எப்படியாவது இருக்க வேண்டுமே, ஜெபிக்க வேண்டுமே, வேதம் வாசிக்க வேண்டுமே என்று மிகவும் உற்சாகமாய் இருப்பாள். ஆனா மனைவியானவள் எப்படி இருப்பாள்? கணவரை குறித்தும் பிள்ளைகளை குறித்தும் வீட்டு வேலைகளை குறித்தும் எதிர்காலத்தை குறித்தும் மிகவும் கவலைப்படுவாள். எழுந்ததிலிருந்து அவள் செய்ய வேண்டிய வேலைகள் என்ன? காலையில எழுந்து சமைக்கிறது, கணவருக்கு எது பிடிக்கும், பிள்ளைகளுக்கு எது பிடிக்கும், துணி துவைக்கணும், பாத்திரம் கழுவணும் என்று வீட்டு வேலைகளை குறித்து கவலைப்படுகிறது தான் ஒரு திருமணமான ஒரு பெண்ணினுடைய காரியமா இருக்கிறது. ஆனால் கன்னிகை அப்படி கிடையாது. கன்னிகை என்பது மாத்திரமல்ல, தனிமையில இருக்கிற ஒரு ஆணோ பெண்ணோ எத்தனை